வணக்கம். முன்னோர்கள் ஒவ்வொரு காலங்களிலும் கிடைக்கும் ஆரோக்கியம் தரும் உணவுப் பொருட்களை மொத்தமாக சேகரிக்கிற வழக்கத்தை வச்சுருந்தாங்க. அந்த வகையில் கோடையில் மட்டுமே பூக்கக்கூடிய வேப்பம் பூக்களை சேகரித்து வருஷம் முழுக்கவும் பயன்படுத்திட்டு வந்தாங்க. கோடை வெயிலால் உடலில் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படும். அந்த பாதிப்புகள் உடலை தாக்காமல் இருக்கிறதுக்கு உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வேண்டும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை வேப்பம்பூ தருது. கிருமி நாசினியான வேப்பம்பூவில் ஏராளமான நன்மைகள் இருக்குது. வேப்பம்பூவை சேகரிக்கிற முறையும் பதப்படுத்துகிற முறையும் பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதோடு அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வருடந்தோறும் ஏப்ரல், மே, ஜூன் மாதங்களில் கிடைக்கக்கூடிய வேப்பம் பூக்களின் பயன்பாடு குறித்தும் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்குவோம். ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் முதல் ஜூன் மாதங்கள் வரையில் பூக்கும் வேப்பம் பூக்களை நம்ம சேகரித்து வைக்கணும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வேப்பம் பூக்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்மளால் கூடுதலாகவே சேகரிக்க முடியும். வேப்ப மரத்திலிருந்து நேரடியாக பூக்களை பறித்தாலோ அல்லது தரையில் விழுந்திருக்கிற பூக்களாக இருந்தாலும் அதை உதறி, சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா பூக்களில் புழு பூச்சிகள் இருக்கக்கூடும். அதனால் நல்லா உதறி எடுத்துட்டு சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நிழலில் உ உலர்த்தி காய விடணும். ஈரம் போக உலர்ந்ததும் அதை கண்ணாடி பாட்டிலில் போட்டு நம்ம சேகரித்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா மாதம் ஒரு முறை லேசாக வெயிலில் உலர்த்தி எடுத்தாவே போதுமானது. அதே மாதிரி வேப்பம் பூவை உலர்த்தி நன்றாக காய்ந்ததும் அதை மிக்சியில் பொடிச்சு கண்ணாடி பாட்டிலில் வச்சுக்கலாம். மாதம் ஒரு முறை இந்த உடு பொடியை உலர்த்தி எடுத்து நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிட்டோன்னா வேணுங்கும் போது நம்ம உபயோகப்படுத்த முடியும். இந்த வேப்பம் பூவோட மருத்துவ பயன்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வேப்பம் பூவை சுத்தம் செஞ்சு கல்லுப்பு சேர்த்த மோரில் ஊற விட்டு அதுக்கப்புறமா எடுத்து வெயிலில் காய வச்சு வைக்கணும். இந்த வற்றலை குழம்புல சேர்த்து சாப்பிடலாம். இதை வெங்காயம் சேர்த்து நல்லெண்ணெயில் வதக்கி சூடான சாதத்துடன் சேர்த்து சாப்பிடலாம். இதை பருப்பு பொடி கலந்த சாதத்தில் கலந்தும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கும் இப்படி கொடுக்கலாம். வாயு கோளாறு, வயிறு உப்புசம், வயிறு மந்தம், வயிற்று வலி பிரச்சனை இருக்கிறவங்க குழந்தைகள் முதல் பெரியவங்க வரைக்கும் அனைவருக்கும் வேப்பம்பூ கஷாயம் சிறப்பான பலன்களை தரும். ஒரு டம்ளர் நீரை கொதிக்க வச்சு நான்கு வேப்பம் பூக்களை போட்டு கொதிக்க விட்டுட்டு அரை டம்ளர் ஆகும் வரைக்கும் சுண்ட வச்சு இறக்கி குடிக்கணும். தினமும் காலை மாலைன்னு இரண்டு வேளையும் குடித்து வந்தால் வயிற்று கோளாறுகள் நீங்கும். சிறு பிள்ளைகளுக்கு இதை ஒரு வேளை மட்டும் கொடுக்க வலியோடு வயிறும் சுத்தமாகும். பித்த வாந்தி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இவை கை கண்ட மருந்து. பித்த வாந்தியால் அவஸ்தைப்படுறவங்க உணவு செரிமானமாகாமல் உணவு எதுக்களிப்பு, பு புளி ஏப்ப பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக இருக்கும். பெரியவர்களுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா தினமும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை மணி நேரம் முன்னதாகவே வேப்பம்பூ மூன்றை வெறும் வாயில் இட்டு உடன் சிறிது பனை வெல்லம் சேர்த்து மென்று சாறை விழுங்க வேண்டும். ஒவ்வொரு வேளை உணவுக்கு முன்பும் இரண்டு அல்லது மூன்று வேப்பம்பூக்கள் போதுமானது. மூன்று நாளிலேயே நல்ல பலன் கிடைக்கும். கசப்புத்தன்மை கொண்டிருக்கும் வேப்பம்பூ சற்று வெப்பம் மிகுந்ததும் கூட. இது உடம்புல குடலில் இருக்கிற பூச்சிகளையும் மலக்குடலில் இருக்கிற பூச்சிகளையும் வெளியேற்றும் தன்மை கொண்டவை.
வயிற்றில் பூச்சிகள் இருந்தால் குழந்தைகள் உடம்புல போதுமான சத்து சேராது. குறிப்பாக அதிகம் இனிப்பு சாப்பிட்ற குழந்தைகளுக்கு வயிற்றில் பூச்சி அதிகமாகவே இருக்கும். மாதம் இருமுறையாவதும் வேப்பம் பூக்களை அந்த நம்ம சேகரித்து வச்சிருக்கிறதுலேருந்து பொடியை எடுத்து தேனில் குழச்சி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் பூச்சிகள் வெளியேறுவதோடு வயிறு சுத்தமாகும். அதே மாதிரி பெரியவர்கள் மாதம் ஒரு முறை வயிறு சுத்திகரிக்க வேப்பம்பூ பொடியை மோரில் கலந்து குடிக்கலாம். சரும வியாதிக்கு உள்மருந்தாக வேப்பம்பூவை பயன்படுத்திக்கலாம். சரும அரிப்பு, கை கால்களில் அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் வராமல் தடுக்க வேப்பம்பூவை உள்ளுக்கு சேர்க்கலாம். பித்தம் அதிகமானால் உண்டாகிற பெருமூச்சு, நாவறட்சி, சுவையின்மை, வாந்தி, நாள்பட்ட வாத நோய்கள், ஏப்பம், வயிற்றுப்புழு இவற்றை போக்கும் சக்தி வேப்பம்பூவிற்கு உண்டு. தோல் நோய்களுக்கும் வயிற்று உபாதைகளுக்கும் வேப்பம்பூ நிவாரணமாக நல்ல குணத்தை தருது. வேப்பம்பூவை உலர்த்தி பொடிச்சு வச்சிட்டோன்னா அதை டீ ஒரு டீஸ்பூன் தேனில் கலந்து சாப்பிட வாய்க்கசப்பு, வாந்தி மற்றும் மயக்கம், தலை சுற்றல் நீங்கும். வேப்பம்பூவை காய வைத்து ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து சூடான நீரில் கலந்து குடிச்சிட்டோம் வந்தோம்னா வாதத்தால் உண்டாகிற உடல் வலி நீங்கும். கபத்தை குறைக்கும், புற்றுநோயை உருவாக்கக்கூடிய செல்களை அழிக்கும் தன்மை கொண்டது. வயிற்றில் வாயு அதிகரிக்கிறதுனால உண்டாகிற வயிற்று வலிக்கு இரண்டு டீஸ்பூன் பூவை வெயிலில் வறுத்து பொடி செய்து சூடான கஞ்சியில் கலந்து சாப்பிடணும். தலையில் உண்டாகிற பொடுகு பிரச்சனைகளை வேப்பம்பூ தீர்க்குது. ஐம்பது மில்லி தேங்காய் எண்ணெயில் ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவை இட்டு காய்ச்சி அந்த பூவுடன் தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதுக்கு குளிச்சுட்டு வந்தோன்னா பொடுகு பிரச்சனை சரியாகும். குழந்தைகளுக்கு பூவை நெய்யில் வறுத்து பொடி செஞ்சு கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து கொடுக்கறது நல்லது. இதன் மூலம் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். நம் சமையலில் வேப்பம்பூவிற்கு தனி இடம் உண்டுன்னு சொன்னால் மிகையாகாது. vepam poo pachadi, vepam poo rasam, vepam poo vadagam, வேப்பம்பூ துவையல்னு பலவிதமான பதார்த்தங்களில் சேர்த்து சமைக்கிறதுனால சுவையோடு ஆரோக்கியமும் மேம்படும். கோடை காலத்தில் ஏற்படுற வியர்க்குரு, உடல் எரிச்சல், வயிற்று உபாதைகள்னு அனைத்து வித நோய்களுக்கும் வேப்பம்பூ மருந்தாகுது. வேப்பம்பூ உடம்புல இருக்கிற கெட்ட கிருமிகள் அனைத்தையும் அழித்துவிடும் ஆற்றல் கொண்டது. வேப்பம்பூவுக்கு ஜீரணத்தை அதிகரிக்கும் சக்தி உண்டு. வேப்பம்பூவை கொண்டு குல்கந்து தயாரிக்கலாம். இது ஆண்மையை அதிகரிக்கும் சக்தி கொண்டது. கொதிக்க வைத்த நீரில் வேப்பம்பூவை போட்டு ஆவி பிடித்தால் தலைவலி, காது வலி நீங்கும். கொதிக்க வைத்த நீரில் வேப்பம்பூவை போட்டு ஆவி பிடிக்கிறதுனால நமக்கு தலை பாரம் இருந்தாலும் முற்றிலும் நிவர்த்தியாகும். ஒரு கைப்பிடி அளவு வேப்பம்பூவை எடுத்து ஒரு லிட்டர் தண்ணீரில் போட்டு அதனுடன் இரண்டு கடுக்காயையும் தட்டி போட்டு நன்றாக கொதிக்க வைத்து பாதியாக சுண்டச் செய்ய வேண்டும். இந்த தண்ணீரை காலையும் மாலையும் முக்கால் கப் சாப்பிட்டு வந்தோன்னா பித்தப்பை கற்கள் கரைஞ்சு போகும். வேப்பம்பூவை அரைத்து அதை பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு சருமத்தில் தடவிட்டு வந்தோன்னா அது கொலாஜன் உற்பத்தியை தூண்டி சரும வறட்சியை குறைக்கும். ஒரு டீஸ்பூன் வேப்பம்பூ பொடியுடன் இரண்டு டீஸ்பூன் தயிரினை கலந்து அதை முகத்தில் தடவி கால் மணி நேரம் கழித்து முகத்தை கழுவுனோன்னா முகத்தில் இருக்கிற முரு முகப்பருவை வேப்பம்பூவில் இருக்கிற பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் எளிதில் நீக்கிவிடும்.
வயிற்றுக்கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை மற்றும் வாயுக்களால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு வேம்பு தேநீர் வச்சு கொடுத்தோன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். உணவில் வேப்பம்பூ சேர்த்து கொள்றதன் மூலம் நீரிழிவு, இரத்த அழுத்த பிரச்சனைகளை கட்டுக்குள்ளே வைக்க முடியும். கல்லீரலில் கொழுப்பு சேராமல் தடுக்க முடியும். ஒரு டீஸ்பூன் வேப்பம்பூ பொடியுடன் இரண்டு டீஸ்பூன் தயிரினை கலந்து அதில் வந்து நம்ம கால் மணி நேரம் கழித்து முகத்தை கழுவி கழுவிட்டு வந்தோன்னா முகத்தில் இருக்கிற கரும்புள்ளிகள், தேமல் இது எல்லாமே சரியாயிரும். அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் வேப்பம்பூ பவுடர், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் மற்றும் தண்ணீர் கலந்து பேஸ்டாக்கி அதை சருமத்தில் தேமல், படர்தாமரை இருக்கிற இடத்துல தடவி வர சீக்கிரம் குணமாகும். வேப்பம்பூ பொடியை தண்ணீரில் கலந்து அதை தலைமுடியின் வேர்களில் தடவி அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வந்தோன்னா பொடுகு பிரச்சனை, பேன் தொல்லை அனைத்தும் நீங்கிவிடும். சித்திரை மாதத்தில் கிடைக்கிற வேப்பம்பூவை வீணாக்காமல் அதன் பயன்களை அறிந்து அதை பக்குவப்படுத்தி வச்சுட்டு நம்ம தாராளமாக பயன்படுத்தி அதன் நன்மைகளை பெற முடியும்.
பொதுவாகவே வேப்ப மரத்தின் இலை, பட்டை, வேர் எல்லாமே நமக்கு மருத்துவ குணங்கள் மிக்கது அப்படின்னாலும் வேப்பம்பூ அந்த ஒரு மூன்று மாதங்களில் தான் நமக்கு கிடைக்கும். அந்த மூன்று மாதங்களில் கிடைக்கும் போது அதை ஒரு ஜூஸாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதனால் நீரிழிவு நோய் முதல் கொண்டு நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல அதிகரிக்கும், நீரிழிவு நோய் குணமாகும், முடி ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கும். அந்த சர்பத்து போடுறதுக்கும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிளாஸ் சர்பத்தில் ஒரு தேக்கரண்டி வேப்பம்பூ பொடியை நம்ம கலந்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு சிட்டிகை கருப்பு மிளகுத்தூள் மற்றும் சுவைக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் குளிர்ந்த நீரை இது கூட சேர்த்துக்கணும். இப்போது சுவைக்கு ஏற்றவாறு வெல்லம் வேணுமானாலும் சேர்த்துக்கலாம். இந்த சர்பத்தில் புதினா, இஞ்சி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிடம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா இதை குடிக்கலாம். வாரத்தில் இரண்டு தடவை நம்ம எடுத்துக்குவோம் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால் வேப்பம்பூவிலிருந்து கிடைக்கிற அனைத்து மருத்துவ பயன்களும் நமக்கு கிடைக்கும். எந்த நோயுமே நம்ம கிட்ட நெருங்காது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க வித்தியாசமான சுவையுடன் ஆரோக்கியத்திற்கு ஏற்ற கோடைக்கால சர்பத் இது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.